தெரியலையே அக்கா. நான் பயந்துட்டேங்கிறீங்களா? Okay okay. அம்மு சொல்கிறாங்க, என்டி குயின் நீங்கள் பாயா இல்லை கேலா அப்படின்னு கேட்குறாங்க. செல்வா ஹாய் சொல்கிறாங்க. Queen sister sister hi sister சொல்கிறாங்க. அம்மு சொல்கிறாங்க, ஓகே என்டி குயின் உங்கள் நேம் ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறாங்க. மணிகண்டன் சொல்கிறாங்க. மணிகண்டன் பிரதர்ன்னு சொல்கிறாங்க. குயின் சொல்கிறாங்க. நிசா நிசா சிஸ்டர் என்ன சொல்கிறீங்கன்னு புரியலையே அந்த இடத்துல. ஹாய் சிஸ்டர் மட்டும் புரியுது, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்கன்னு தெரில. அம்மு சொல்கிறாங்க, புரியலை என் டி குயின் அப்படின்னு சொல்கிறாங்க அம்மு. எனக்கும் புரியலை சிஸ்டர். 22வது லைக் போட்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நிசாவோட தங்கச்சி, தங்கச்சினா என் நேம் தெரியுமா? Okay okay. அம்மு சொல்கிறாங்க, ஓகே நெட் குயின் சொல்கிறாங்க. அம்மு சொல்கிறாங்க, தாஸ்லிம் என்ன தஸ்லிமா you study are you தஸ்னிமா? அம்மு சொல்கிறாங்க, ஒர்க்கிங் சொல்கிறாங்க.
நம்ம அம்மு சொல்கிறாங்க, என்ன பார்ட்னரே? குயின் சொல்கிறாங்க, சும்மா தான் இருக்கேன் அப்படின்றாங்க. அம்மு சொல்கிறாங்க, ஓகே தரிசனம் நீங்கள் பாடுங்க அப்படின்றாங்க. ஓகே, அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்கள். எனக்கு தூக்கம், என்னால் நீ பேச முடியல. நான் உங்களுக்கு நாளைக்கு லைவ் போடுவோம் 7 மணிக்கு, வாங்க பேசலாம். ஓகேவா? அம்மு ஒரு பாய் சொல்லுங்கள், குயின் ஒரு பாய் சொல்லுங்கள். 36 பேர் பார்த்துட்ருக்கீங்க. கமெண்ட் கொடுங்க, வாங்க பேசலாம். இப்போ லைவை கட் பண்ண போகிறேன். ஓகே பாய். அனைவரும் பாய் சொல்லுங்கள். நம்ம ஓகே அம்மா பாய் சொல்கிறாங்க நம்ம அம்மு. ஓகே அம்மு, ஓகே ஓகே. நேற்றெல்லாம் கண் முழிச்சனா, அதனால் கொஞ்சம் தூக்கம் அதிகமாக வருது. ஓகேப்பா, ஓகே ஓகே. காலையில் வாங்க, 7 மணிக்கு லைவில் பேசலாம். ஓகேவா? நான் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you thank you thank you. மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் பாய் பாய் பாய்.